ஓம் நம சிவாய.
மாஸ்டர் வணக்கங்க மாஸ்டர். ஒரு சந்தேகங்க மாஸ்டர். இப்போ கர்ப்பிணியாக இருக்கவங்க முருங்கைக்கீரை, முருங்கை சூப்பு இது வந்து அடிக்கடி சாப்பிட்டாலோ இல்லை குடித்தாலோ வந்து குழந்தையோட நிறம் மாறுங்களா மாஸ்டர்? ஏன்னா இது இரும்பு சத்து நிறையா இருக்குன்ற ஒரு காரணத்தால் வந்து இது குடிக்கிறோம். பட் வந்து நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது அதிகமாக இது மட்டும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஸோ இது மட்டும் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா குழந்தையோட கலர் முதற்கொண்டு எல்லாம் மாறும், அப்புறம் அந்த ஐசியூ பெட்டியில் வைக்கிற மாதிரி நிலமெல்லாம் வருன்ற மாதிரி சொல்கிறாங்க மாஸ்டர். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முருங்கைக்கீரை வந்து பாசிட்டிவ் தான் நிறையா சொல்லியிருக்காங்க மாஸ்டர். ஆனால் இந்த மாதிரி வர்றது என்ன குழப்பமாக இருக்குங்க மாஸ்டர். இதை பற்றி தகவல் இருந்தால் சொல்லுங்கள் மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
வணக்கம் ஜெயக்குமார். முருங்கைக்கீரை தான் வந்து கீரைகளினுடைய வந்து அரசன். அது அரசி வந்து கருவேப்பிலை. அதனால் வந்து அதில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. சத்து இருக்கிறத 3 நேரம் அதே போட்டுட்டுன்னா அதை மட்டும் விட்றாங்க போகுது. 3 நேரம் என்ன பண்ணுறாங்க, தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு சாறு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அது எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் உடம்பு எடுத்துக்க, மற்றெல்லாம் வெளி தள்ளிடும். நார்மலாக கீரையாக முருங்கை பூ எடுத்து நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், முருங்கைக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி நார்மலாக சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்துட்டாலே போதும். வாரத்தில் இப்போ ஆர்டினரி பர்சன் வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துனாலே போதும். நோயாளி வந்து 2 நாள் 3 நாள் சேர்த்தலாம். கர்ப்பிணி பெண்ணால் அதே மாதிரி 3 நாள் 2 நாள் சேர்த்தலாம். அவ்வளோ போதும். தினமும் காலையில் ஒருக்கா, மத்தியானம் ஒருக்கா, சாயந்தரம் ஒருக்கான்னு சொல்லி அதை வந்து சூப் வச்சு வச்சு குடிக்கணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் போய் அப்படி உடம்புல ஒட்டாது. என்ன தேவையோ அதான் ஒட்டும். சூப் வச்சு தனியாக குடிக்கிறதோட நீங்கள் வந்து உணவுப் பொருளாகவே சேர்த்துக்குங்க. வாரத்தில் 3 நாள் சேர்த்துனா போதும். அளவுக்கு மேலே அதிகமாக சேர்த்த வேண்டியதில்லை. அதில் அது கலர் மாறும் அப்படி இப்படின்னு அதெல்லாம் வந்து கிடையாது, அப்படிலாம் கிடையாது. குழந்தை வந்து பிறந்த, நீங்கள் பிறந்தப்ப எப்படி இருந்தீங்க அதே மாதிரி இருக்கீங்க, அதெல்லாம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பருவத்துக்கும் குழந்தை ஒரு பிறக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும், ஒரு வருஷம் கழிச்சு பாருங்கள் வேறு மாதிரி இருக்கும், எல்லாமே மாறும். அதெல்லாம் சும்மா அடிச்சு விட்றது தான். சாப்பிடுங்க, நல்லது தான், அளவாக சாப்பிடுங்க. இதையும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.